பள்ளியில பாத்தீங்கன்னா அரசாங்க ஆரம்ப பள்ளியில பாத்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு மாணவே மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற அந்த பாடத்தை படிக்க முடியல படிப்பது ஐந்தாம் வகுப்பு ஆனா அந்த ஐந்தாம் வகுப்பு மானமே மூன்றாம் வகுப்பு பாட புத்தகத்தில் படிக்க முடியாத ஒரு சூழல தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட நாடகத்தை அரங்கேற்றி தமிழகத்திலே கல்வி வளர்ச்சி அபரிதமாக இருப்பதை ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் அத்தனையும் ஒரு நாடகம் என்பதை நாட்டு மக்கள் அறிய வேண்டும் அதே போல இன்றைய தினம் நெல்லையில ஒரு வகுப்பறையில் இரண்டு மாணவர்கள் அறிவாளால் வெட்டிக்கிட்டாங்க பள்ளிக்கு எதுக்கு போறாங்க படிக்க போறாங்க அறிவாள தூக்குறதுக்காக பள்ளிக்கூடம் நடத்துறாங்க இன்னைக்கு வெக்கக்கடான ஆட்சி இதுக்கு தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி அபரிதமாக இருப்பதாக ஒரு தோற்றத்தை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு வெளிப்படுத்திட்டு அத்தனையும் பொய் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன்